Hello, vidamuyarchi update வந்திருக்கு தம்பி. அப்படியா? என்ன அப்டேட்? ரோட்ல நடக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் இருப்பா. எது ரோட்ல நடக்கிற போஸ்டரா?
சின்ன காயத்துக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா?
ஹலோ தம்பி, vidamuyarchi update வந்திருக்குப்பா. என்னமா அப்டேட் அது? நம்ம தலை கூட நம்ம தலை கூட ரோட்ல ஒரு ஆள் நிக்கிற மாதிரி அப்டேட் தம்பி. எது அதே ரோட்லயா?
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
vidamuyarchi update வந்திருக்கு தம்பி. அப்படியா? அப்படி என்ன அப்டேட் வந்திருக்கு? தலை கூட ஒரு ஆள் நடு ரோட்ல நடந்து போறது மாதிரி.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
எது திரும்பி அதே ரோடா?
அடங்கொம்மால.
ஒரு காலத்தில் எப்பண்டா அப்டேட் வரும் எப்பண்டா அப்டேட் வரும்னு கிரிக்கெட் மேட்ச் நடந்துட்டு இருக்கோம். அங்கெல்லாம் போய் கேட்டிருந்தானுங்க.
ஏன் வெறித்தனம்.
ஆனால் இப்போ எப்போ பார்த்தாலும் அப்டேட்டு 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 அப்டேட்டு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போ.
அந்த அப்டேட்டை விட்டு ஏன்டா நீங்கள் அப்டேட்டை விட்றியேன்னு தலை ஃபேன்ஸுக்கே கடுப்பாகுற மாதிரி ஆக்கிட்டானுங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இதில் பெரிய கூத்து என்னன்னா, நம்ம தலையை நிற்க வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ரோடு, அந்த ரோட்டில் யார் யாரோ நிற்கிற மாதிரிலாம் போஸ்டர் வெளியே விட்றானுங்க.
தலை என்ன தலை இது? என்னமா இது? அன்னைக்கு ஒரே ஒரு அப்டேட் கேட்டதுக்காக இப்படி வளைச்சு வளைச்சு அப்டேட் பேர்ல ஒரே ஒரு ரோட்டை காமிச்சா நான் என்னமா பண்ணுவோம்?
படம் பேர் தான் vidamuyarchi. ஆனால் அந்த ரோட்டை தூக்கிட்டு வேற ஏதாட்டும் வச்சுக்கிட்டு எடிட் பண்ண கூட மாச்சலாக இருக்கு. கொஞ்சமாட்டம் முயற்சி பண்ணியிருக்கலாம் விடாமுயற்சின்னு பேர் வச்சதுக்கு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
கதையே அந்த ரோடை மையமாச்சு தான் இருக்கும் போலயே. அப்படி அந்த ரோட்டில் என்னதான்டா இருக்கு சொல்லி தொலைங்கடா.
சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல பித்து பிடிக்கிறதே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.